வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 10 சனிக்கிழமை காலைல விடிய காலைல 3 மணிக்கெலாம் நமக்கு முழிப்பு தட்டிடுச்சு. 4:30க்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:33க்கு நம்ம விருதுநகர்லேருந்து கிளம்பி பதனி வாங்குறதுக்காக நம்ம கிளம்பிட்டோம். பதனி பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து போகும்போதே ஃபோன் போட்டு சொல்லிட்டு தான் போனோம். நம்ம சொன்னது 4 லிட்டர் பதனி சொல்லியிருந்தோம். ஆனால் அங்கே கம்மியாக தான் இருந்துச்சு. எல்லாருமே வந்து பசங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இது சீசன் கிடையாது, பதனி இருக்காது, கல் அதாவது மாத்திரையை போட்டு ஏமாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அது வெட்டியாக போய் வேஸ்ட்டு, வாங்கி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் உண்மைக்கே சொல்கிறேங்க, அந்த ஒரு 3 லிட்டருக்கு அவங்க வாங்குற 300 ரூபாய்க்கு அவ்வளோ உண்மையாக இருக்காங்கங்க. நான் போனேன், கரெக்டாக 4:30க்கு போனேன். அங்கே நான் இங்கேருந்து 4:30க்கு கிளம்புனேன். அங்கே 5:30க்கு அங்கே போயிட்டேன். போனோடனே அந்த அண்ணன்ட்ட சொன்னேன், தம்பி நீங்கள் வரேன்னு சொன்னீங்க தம்பி, ஆனால் இவ்வளோ வேகமாக வருவீங்கன்னு சொல்லி தெரியாது தம்பி, இந்த இருங்க தம்பி, இங்கே ஃப்ரீயாக உங்களுக்கு வேலை இல்லைன்னா இங்கே உட்காருங்க, பொழுது போகலன்னா என் கூட வாங்க தம்பின்னு சொல்லி கூப்பிட்டு போனார். வீடியோ பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு தெரியாமல் தான் நம்ம எடுத்தோம். அண்ணன் மன்னிச்சிருங்கண்ணே, வீடியோ பார்த்தீங்கன்னா நான் உங்களோட உழைப்பு வெளியே தெரியணும்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். அண்ணன் முகத்தை காட்ட விரும்பலை, அண்ணன் ஊரை சொல்கிறதுக்காக நான் விரும்பலை. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா அவரும் ஏறுறாரு. சின்ன குடத்தை 2 குடம் கொண்டு வந்தார். பெரிய குடத்தை கீழே வச்சு சின்ன குடத்தை வச்சுட்டு ஏறுறாரு. அண்ணன் வரும்போது குச்சை மறந்துட்டு வந்துட்டாரு. அதனால தான் அங்கே சுற்றி குச்சை தேடி இருப்பார். அண்ணன் மொத மரத்தில் ஏறுறாரு பாருங்க. மொத மரத்தில் ஏறி மேலே ஏறி பார்க்குறாரு, பதனி இல்லை. அதை பார்க்குறாரு, நான் 3-4 கலையம் இருக்குது, எந்த கலையத்துலேயுமே வந்து அவ்வளோ பதனி இல்லை. அவரும் நின்று பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 3 லிட்டருக்காக கிட்டத்தட்ட ஒரு 4 மரம் ஏறி இறங்கிட்டாருங்க. 4 மரம் ஏறி இறங்கி இறங்கி அந்த 2 லிட்டர் குடத்துல பிடிச்சி பிடிச்சி அந்த 5 லிட்டர் குடத்துல ஊற்றுறாரு. ஊற்றி ஊற்றி அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 3 லிட்டர் பதனியே கிடச்சி. 3 லிட்டரு அப்புறம் ஒரு 10 ரூபா கேனில் கொஞ்சோண்டு இருந்துச்சு. அதுக்கு அவர் காசு கேட்கல, அதை நான் அங்கனே குடிச்சிக்கிட்டேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் காசு கேட்கல நேரம். உண்மைக்கே சொல்கிறேங்க, அவங்க தொழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ உண்மையாக இருக்காங்க. அந்த மரம் ஏறும்போது சரி, கீழே செப்பலை கழட்டி போட்டுட்டு அந்த மரத்தில் மேலே ஏறி நமக்கு அந்த கலையத்துலேருந்து பதனியை எடுத்து ஊற்றையுமே அடுத்த இது அவங்க அந்த பாலை வந்து சீவி விட்டுறாங்க. அருவாளை வச்சு சீவி விட்டுட்டு திருப்பி களையை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வச்சிடுறாங்க. இப்போ பாருங்க, அந்த சின்ன குடத்துல இருக்கா அண்ணன் பார்த்தீங்கன்னா பெரிய குடத்துல கீழே வச்சு ஊற்றுவாப்புல. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தான் அந்த குடத்தை பார்த்தீங்கன்னா நிறச்சாரு. எனக்கே கஷ்டமாக இருந்துச்சுன்னே, பார்த்து ஏறுங்கண்ணே, படி வந்து சரியில்லாமல் இருக்குது. அண்ணன் வேற கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். படி சரியில்லாமல் இருக்குது, அவர் சிரமப்பட்டு சிரமப்பட்டு தான் ஏறினாரு. எனக்கே சங்கட்டமாக இருந்துச்சுன்னா இந்த டயத்தில் வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது தம்பி, அதெல்லாம் நம்ம தான் எனக்கு அசால்ட்டு அப்படின்னு சொல்லி பேசினாப்புல. அண்ணன் கூட ஒரு நாய்க்குட்டி ஒன்று வச்சிருந்தாப்புல கண்ணம்மான்னு சொல்லி. அது எங்கே போனாலும் ஒரு விசில் அடிச்சாரு, ஒரு கை தட்டினாருன்னா அது இவர் கூடயே வந்துட்டே இருந்துச்சு இவரோட சேஃப்டிக்காக. உண்மைக்கே உங்களோட தொழில் வந்து ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அவர் பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறேன், அந்த ஒரு 300 ரூபா காசுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கணுமோ அவ்வளோ உண்மையாக இருக்காங்க. இப்போ பாருங்கள், மேலே ஏறி இருக்காரா, மேலே ஏறி அங்கே அத்தனை பானை தொங்குதா. இப்போ நமக்கு அதை எடுப்பார், எடுத்து அந்த இதை சீவி விட்டுருவார். எடுத்து அந்த குடத்துல ஊற்றுறாரா, ஊற்றிட்டு திருப்பி குடத்தை அதில் பானையை அதில் கட்டும்போது சீவி விட்டுருவார். ஏன்னா ஒரே வேலை. நான் யோசிப்பேன், நமக்கு போகிறாங்க மேலேருந்து கீழே ஊற்றான போகிறாங்க, எதுக்குடா அருவாள் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். இன்றைக்கி தான் நான் கண்ணால் பார்த்தேன். அதுவுமே இன்றைக்கி அவர் பொழுது போலன்னா வா தம்பி, ஏக்கு இங்கே எவ்வளோ நேரம் நிற்ப அப்படின்னாரு. கிட்டத்தட்ட நான் 5:30க்கு போயிருக்கேன். நாங்கள் இதெல்லாம் இறக்கி முடிச்சு கொண்டு வரும்போது மணி 6:10 ஆயிடுச்சு. அப்போ ஒரு எவ்வளோ நேரம் அந்த ஒரு 40 நிமிஷம் சும்மா நிற்கணும்னு சொல்லி அண்ணன் கூட கூப்பிட்டு போனார். கூட கூப்பிட்டு போனதுக்கு நீ இப்படி ஒரு வேலையை பாட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இவங்களோட கஷ்டம் வெளியே தெரியணும், அந்த ஒரு 300 ரூபா 100 ரூபா காசுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறக்காக தான் நான் அதை காமிச்சேன். எத்தனையோ பேர் டாஸ்மார்க்கில் போய் வெட்டியாக போய் அதாவது போதைக்கு அது அதிக போதை, உடம்பும் கெட்டு போகும். இது வந்து நமக்கு வந்து அளவான போதை, உடம்பும் கெட்டு போகாது. ஒரு லிமிட்டோட வச்சுக்கிட்டா இது நல்லது தானே. லிமிட்டுனா யாருனாலும் எவ்வளோ பெரிய குடிகாரனாக இருந்தாலுமே அந்த கல் வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 லிட்டர் குடிப்பாங்க. அதுக்கு மேலே நான் வீரண்டான்னு சொல்லி 4 லிட்டர் 5 லிட்டர் குடித்தா ஒன்று ஹைத்தால் அப்படிங்கிட்டு போகும், இல்லைன்னா குடிக்க முடியாது, முட்டிரும், ஒரு மாதிரி ஒமட்ட ஆரம்பிச்சிரும். ஒரு லிமிட்டு தான் வந்து உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப நல்லது. இன்றைக்கி உண்மைக்கே சொல்கிறேன், மெய் சிலிர்த்துருச்சு அப்படியே இவங்க பார்க்குற வேலையை பார்த்துட்டு. பரவாயில்லடா, நம்மகிட்ட வாங்குற அந்த ஒரு 300 ரூபா காசுக்காக ஒரு 5 மரம் ஏறி இறங்குறாங்க, ஏறி இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பொறுமையாக நமக்கு ஊற்றி தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு மக்களே. அவங்கள நினச்சப்ப இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்கள்ட்ட வெட்டியாக போய் குடிச்சு சீரழிக்கிறதுக்கு இப்போ என்ன பார்த்தீங்கன்னா வந்து டீ டோட்டலர், எனக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. வந்து இதை எப்படி பழகுனேன் அப்படின்னா, நான் லோடு வேலைக்கு போன புதுசில் வண்டி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வண்டி வேலை வந்து ஏணி கட்டி ஏறணும் இறங்கணும். அப்படி இறங்கத்துல ஒரு படியில் படக்குன்னு காலை வச்சதில் மூடை அப்படியே எல்லாம் 70 கிலோ வெயிட் இருக்க மூடையோட படக்குன்னு கீழே ஊண்டிட்டேன் படியில் வைக்காம. அந்நேரம் முதுகு பிடிச்சிக்கிச்சு. அந்த இதுக்காக ஒருத்தர் வந்து தம்பி இதை குடிச்சானா அலுப்பு ஒன்றும் தெரியாமல் இருக்கும் தம்பின்னு சொல்லி கிராமத்தில் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு. அந்த ஒரு தடவை குடிக்குமே அந்த பேஸ்ட் ஒட்டிக்கிச்சு. நான் வீட்டு பெர்மிஷனோட தான் கேட்டு குடிச்சு. அடுத்து வீட்டில் கேட்டேன், இல்லை வேண்டாம், அது குடித்தா வந்து அப்படியே பழக்கமாயிரும் பழக்கமாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அப்பப்போ வீட்டுக்கு தெரியாமல் ஃப்ரெண்ட்ஸோடு போனோம்னா நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருந்தோம். அதுவுமே வந்து அந்த என் கூட இருக்கிற மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அது போதையாகவே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து சரக்கு அடித்து அந்த இதில் இருந்தனால அவங்களுக்கு அந்த போதை எதுவுமே தெரியல. நான் தான் பார்த்தீங்கன்னா இது ஒரு லிட்டரு குடிச்சாலும் ஒன்றும் தெரியாது, ஒரு 2 லிட்டரு குடிச்சிட்டோம்னா ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டே நம்ம மனசில் என்ன தோணுதோ அதை வெளியே சொல்லிக்கிட்டு அந்த அளவுக்கு நான் வந்து இதாக இருந்தேன். அதெல்லாம் அவங்க சிரிப்பாங்க, இதெல்லாம் எங்களுக்கு போதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு போதும், எந்த பழக்கமும் இல்லாதவன், எந்த பழக்கமும் இல்லாத ஒருத்தனை இதை வந்து பழகுங்க நான் சொல்லலை.
எதையாவது ஒன்றில் போய் கெட்டு நாசமாக போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தில் ஒரு அளவோடு இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது தானே. இப்போ அது எப்படி சொல்லணும், 150 ரூபா போட்டு ஒரு 250 எம்எல் நினைக்கிறேன் அந்த குவாட்டரை வாங்கி காலி பண்ணுறதுக்கு. 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 1 லிட்டர் கிடைக்கும். 200 ரூபா கொடுத்தீங்கன்னா 2 லிட்டர் குடிக்கும். 2 லிட்டர் குடித்தீங்கன்னா வயிறு நிறைஞ்சிரும், உடம்புக்கும் குளிர்ச்சி, உடம்புக்கும் நல்லது. உங்களுக்கு காசு வேஸ்ட் ஆகாது. கடைசியாக எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அந்த குடத்துல பாருங்கள், இந்த முக்கா குடத்துக்காக தான் அவர் 5 மரம் ஏறி இறங்கியிருக்காரு. இந்த 2 லிட்டர் can ஒன்று வரும், இது போக ஒரு 1 லிட்டர் கேனுக்கு வரும். அப்புறம் ஒரு 10 ரூபா கேனில் நான் பிடிச்சேன். நான் வீடியோ எடுத்தது வந்து என் ஃபோனு சார்ஜ் அவ்வளோவா நிற்காது, அதனால் இந்த ஒரு 2 லிட்டர் கேனை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நிப்பாட்டிக்கிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் குடிச்சு இந்த கஞ்சா அடித்து உடம்ப கெடுத்துக்காதீங்க. எங்களை சொல்ல நீ நல்லவனா கேட்காதீங்க. நான் எனக்கு உண்மைக்கே அந்த பழக்கமும் கிடையாது. இதுவுமே இப்போ லாஸ்ட்டாக நான் குடிச்சு ஒரு 3 மாதம் இருக்கும். எல்லாத்தையுமே அளவாக வச்சுக்கோங்க, அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் ஃபேமிலிக்கும் நல்லது. நமக்காக நம்ம ஃபேமிலி இருக்குது. குடிச்சு தம் அடித்து நம்ம உடம்பையும் கெடுத்து எல்லாத்தையும் கெடுத்து. பொங்கலுக்கு அட்வான்ஸாக ஹாப்பி பொங்கல். பொங்கலை பொங்க வச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் எல்லோரும் வீடியோவை பார்க்குறீங்க. ரொம்ப நன்றி. காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுறத நம்ம சனிக்கிழமையே கொண்டாடிட்டோம் இன்னைக்கு.